நெதர்லாந்தில் வயது வந்தோர் விமானம் அறிமுகம், டிக்கெட் ரேட் கொஞ்சம் அதிகம். அடல்ட் ஒன்லி படத்தை பத்தி நாம கேள்விப்பட்டிருப்போம். அது என்னடா அது அடல்ட் ஒன்லி ஃபிளைட் அப்படின்னு கேள்விப்பட்டப்போ ஷாக்கான சில நியூஸ்லாம் கிடைச்சது. அதாகப்பட்டது கோரண்டன் ஏர்லைன்ஸ் அப்படிங்கிற விமான நிறுவனம் பார்த்தீங்கன்னா நெதர்லாந்துல இந்த ஒரு சேவையை அறிமுகம் பண்ணியிருக்காங்க. அடல்ட் ஒன்லி அப்படின்னா நீங்க நினைக்கிற மாதிரி அப்படி இப்படின்னு எல்லாம் கிடையாது. உடனே இங்கேயோ நீங்க ஒரு பக்கம் போயிடாதீங்க இமேஜினேஷன்ல. ஒரே பிளேனை ரெண்டு பார்ட்டிஷனா பிரிச்சிருப்பாங்க. அதாவது ஃப்ரண்ட் போர்ஷன் பார்த்தீங்கன்னா அடல்ட் ஒன்லி ஜோன் அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கர்டைன் இல்லாமல் இருந்துச்சுன்னா ஒரு சுவர் மாதிரி ஒரு அமைப்பு வந்து வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிற அந்த பார்ட்டிஷன் பார்த்தீங்கன்னா காமன் கம்பார்ட்மெண்ட் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த அடல்ட் ஒன்லி பகுதியில் பார்த்தீங்கன்னா பதினாறு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க மட்டும்தான் இதில் டிராவல் பண்ண முடியும். இது எதுக்காக அப்படின்னு ஒரு கேள்வி என்ன மாதிரி உங்களுக்கு இருந்திருக்கோ அவங்களுக்கான பதில் இது மட்டும்தான். அதாகப்பட்டது ஏரோப்ளேன்ல குழந்தைகள்னால பல பிரச்சனைகள் பயணிகளுக்கு அப்பப்போ வந்து சேருது. ஏன்னா நம்ம ஒரு பக்கம் ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு விண்டோ சீட்ல உட்காந்துட்டு இருப்போம். இல்லாமல் இருந்தால் குழந்தைங்க வந்து சும்மா கண்ணா பின்னான்னு கூச்சல் போட்டுட்டு இருப்பாங்க. சிலர் நல்லா தூங்கிட்டு இருக்கிறப்போ இந்த குழந்தைங்க வந்து அவங்கள சீன்றதும் கத்துறதும் கூச்சல் போடுறதுமா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு என்ன ஆகும், ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் வந்து இனிமேல நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்தினால இந்த ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. இதனால பெற்றோருக்கும் தர்ம சங்கடம் தவிர்க்கப்படுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து குழந்தைங்கள்னால எந்த ஒரு பிரச்சனையும் சக பயணிகளுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு இன்டென்ஷன்ல அடல்ட் ஒன்லி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த அடல்ட் ஒன்லி டிக்கெட் வாங்கிக்கிறவங்களுக்கு முன்பகுதி இதுக்கு கூடுதலாக நம்ம என்ன பண்ணணும், நாலாயிரம் ரூபாய் அங்கே கட்டணமாக கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ நல்லா ட்ரெண்டிங்கில் தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக நெதர்லாந்துலேருந்து டச் அதுக்கப்புறம் கரிபியன் தீவான கொராக்கோ அப்படிங்கிற இடத்துக்கு போகிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வசதி இப்போது அறிமுகம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடுது அப்படின்னா பல நிறுவனங்களும் இதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது.